இந்த கிறிஸ்தவ மக்கள் மீது, தேவாலயங்கள் மீதான தாக்குதல் வந்து இந்த கிறிஸ்துமஸ் வந்து
யாரு? அதனால்தான் தமிழ்நாட்டில் பிஜேபி வளரக்கூடாதுன்னு சொல்றோம். எவ்வளவு மோசமான சக்திகள், அந்த மதவாத சக்திகள், இந்த பாசிச சக்திகள் என்பதற்கு இது சான்று. இந்த மாதிரியான தாக்குதல்கள் கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய சூழலில் வேண்டுமென்றே RSS, Bajrang Dal, Vishwa Hindu Parishad போன்ற பல, அனுமன் சேனா போன்ற அமைப்புகள் கிறிஸ்தவர்களை குறிவைத்து தாக்கி, கிறிஸ்தவ பொருள்கள் விற்பனை செய்யக்கூடிய அப்பாவி மக்களை தாக்கி மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாசிசம் என்று பொருள். இப்படி நடக்கும் என்பது பிரதமருக்கு தெரியும். ஆகவேதான் அதை திசை திருப்புவதற்காக அவர் கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பங்கேற்கிறார். ஒருபுறம் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்றுக் கொண்டே அவருடைய சனாதன சக்திகள் இன்னொரு புறம் கிறிஸ்து பெருங்குடி மக்களை தாக்குகிற ஒரு அவலம் நடக்கிறது. தமிழ்நாட்டிலே RSS பிஜேபியும் வளர்வதற்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் காரணமாக இருக்கின்றன. துணை போகக்கூடிய சில அமைப்புகளும் இருக்கின்றன. அவற்றை நான் அண்மையிலே வெளிப்படையாக பேசினேன். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் இந்த மதவெறியர்களை கால் ஊன்ற வைக்கப் போகிறார்கள். தமிழ்நாட்டிலும் இந்த கேவலம் அல்லது இந்த அவலம் அரங்கேறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. எனவேதான் அந்த பாசிச சக்திகளை தமிழ்நாட்டுக்குள்ளே வளரவிடக்கூடாது, வலுப்பெறவிடக்கூடாது என்பதை தொடக்கத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வருகிறோம். இந்த போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சியின் சார்பா மூன்றாவது அணி உருவாக்குறது.
ஆனா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நீங்க வந்து சீமானும் விஜயும் பத்தி விமர்சித்திருந்தீங்க. இதுக்கு வந்து பதிலடியா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் வந்து திமுகவோட பிள்ளையா காங்கிரஸ் பிள்ளையான்னு சொல்லி பாஜக குஷ்பு பேசியிருக்காங்க.
நான் பெரியாரின் பிள்ளை, அம்பேத்கரின் பிள்ளை. அதனால்தான் அந்த சனாதன சக்திகளுக்கு துணை போகக்கூடிய வகையில் சீமானும் விஜயும் செயல்படுகிறார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
காங்கிரஸ் கட்சியின்.
அவர்களுடைய செயல் திட்டம், அவருடைய அரசியல், அவருடைய போக்கு அனைத்தும் பிஜேபி RSS துணை போகக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஒருபுறம் தமிழ் தேசியம் பேசுவது போல் அவர்கள் நாடகமாடுகிறார்கள். இவர்கள் ஒருபுறம் தனித்து நாங்கள் இயங்குகிறோம், திராவிட அரசியலையும் பேசுகிறோம், பெரியார் அரசியலையும் பேசுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதுவரையில் பிஜேபி பற்றியோ RSS பற்றியோ இதுபோன்ற சனாதன சக்திகளின் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான தாக்குதலை பற்றியோ ஏதாவது விஜய் வாய் திறந்திருக்கிறாரா? ஏன் பேசவில்லை? அவர் கொள்கை எதிரி என்கிறார். கொள்கை எதிரி என்றால் அவர்களை கொள்கை அடிப்படையிலே விமர்சிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதா இல்லையா? கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்க வேண்டுமா இல்லையா? கண்டிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு இடையிலே அப்படி ஒரு உறவு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதே போல பிராமண கடப்பாறையை கொண்டு பெரியார் இருப்பை தகர்ப்பேன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள வேடிக்கை பார்க்க முடியாது. இந்த அரசியல் சாதாரணமான அரசியல் அல்ல. அவர் பேசுவது பெரியார் அரசியல் என்பது எளிய மக்களுக்கான அரசியல், விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல்.
SC, ST, OBC போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அரசியல், அந்த அரசியலையே தகர்ப்போம் என்று சொல்லுவதை எப்படி நாம்? இதுதான் RSS உடைய அரசியல், இதுதான் பிஜேபியுடைய அரசியல். அவர் பிராமணர் என்கிற கடப்பாறையை கையில் எடுக்கப் போகிறாரா அல்லது அவரே பிராமணர்களின் கடப்பாறையாக மாறப்போகிறாரா என்கிற கேள்வி எழுகிறது. ஆகவேதான் இவ்வளவு நாள் அவர் தமிழ் தேசியம் பேசுகிறார் என்று எண்ணி நாம் இருந்தோம். ஆனால் அவர் பேசுவது இந்த சனாதன தேசியம் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அவரே ஒப்புக்கொள்கிறார், நான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்பது திமுக என்கிற கட்சிக்கு எதிரான கருத்து அல்ல. அது நாம் எல்லோரும் பேசுகிற அரசியலுக்கு எதிரான கருத்து. இது கட்சி சாராத மக்களுடைய அரசியல். அது உங்களுக்கு எந்த கட்சியும் இருக்காது. ஆனா உங்க அரசியல் இந்த மண்ணிலே பெரியார் அரசியல் தான், அதுதான் அம்பேத்கர் அரசியல், அதுதான் இடதுசாரி அரசியல், அதுதான் மார்க்சிய அரசியல். அந்த அரசியலையே தகர்ப்போம் என்கிற போது, அதுவும் பிராமணர்களை கொண்டு தகர்ப்போம் என்று சொல்வதை எப்படி நாம் வெறுமனே காத்து அமைதியாக இருக்க முடியும், பேசாமல் இருக்க முடியும்? இது திமுகவுக்கு பேசவில்லை, நாங்களும் பேசுகிற அரசியலுக்கு ஆபத்து என்பதால் பேசுகிறோம்.
இல்ல, அதே பெரியாரே வந்து துருப்பிடித்த கடப்பாறைன்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு.
விஜய் தலைமையில
அதே தொகுதியில ஈரோடுல நான் வந்து 25,000 ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்குற நிலைமை வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியார் எடுபடாது.
25,000 ஓட்டு தானே, 25,000 ஓட்டு அது எப்பவும் எல்லாரும் போடுவாங்க. திமுகவுக்கு எதிரான ஓட்டு எம்ஜிஆர் வாங்கியிருக்கிறாரு, ராமதாஸ் வாங்கியிருக்கிறாரு, விஜயகாந்த் வாங்கியிருக்கிறாரு. அது எப்பவும் ஒரு கட்சிக்கு எதிரான அரசு ஓட்டுங்கிறது இருக்கவே செய்யும். அந்த ஓட்டை அவ்வப்போது பலர் வாங்கியிருக்காங்க. அது வைகோவும் வாங்கியிருக்காரு திமுக எதிர்த்து. திமுக எதிர்த்து எம்ஜிஆர், திமுக எதிர்த்து வைகோ, திமுக எதிர்த்து விஜயகாந்த், திமுக எதிர்த்து ராமதாஸ், இப்படி எல்லாரும் வாங்கின வரிசையில் அவரு அந்த எதிர்ப்பு ஓட்டை வாங்கியிருக்கிறாரு, அவ்வளவுதான். ஆனால் இவ்வளவு விமர்சனங்களுக்கு பிறகும் திமுக தொடர்ந்து 6 முறை இந்த நாட்டிலே ஆட்சி அமைத்திருக்கிறது என்று சொன்னால் திமுகவுக்கு தனிப்பட்ட முறையில் இங்கே ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்பதை மறுக்க முடியுமா? இப்ப மக்களிடையே அந்த ஆதரவு இருக்கத்தானே செய்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் பேசுகிற பெரியார் அரசியல் தான். திமுக பேசுகிற பெரியார் அரசியல் தான். பெரியார் அரசியல் என்பது அம்பேத்கர் அரசியல் தான், விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல் தான், உழைக்கிற மக்களுக்கான அரசியல் தான். ஆகவே அந்த அரசியலுக்கு இவர்கள் பிஜேபி திட்டம் என்னவோ, RSS செயல் திட்டம் என்னவோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தக்கூடிய 2 அமைப்புகளாக இன்றைக்கு இவர்கள் முகமூடி அணிந்து களத்திற்கு வந்திருக்கிறார்கள். இவர்களை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்ப பொங்கல் பரிசு தொகுப்பு
பாசிசவாதிகள் தமிழ்நாட்டுல காலூன்ற வந்து அதிமுக உதவி செய்துங்கிறீங்க. ஆனா வந்து அதிமுக தலைவர் என்ன
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி இந்த அளவுக்கு ஆட்டம் போடுவதற்கு காரணமே அதிமுக தான். அதிமுக செய்திருக்கிற மிகப்பெரிய துரோகம், தமிழின துரோகம் இது. அந்த கட்சி வளர்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்களை தூக்கி தோளிலே சுமக்கிறார்கள். அவர்கள் இங்கே வலுப்பெற்று விட்டால் அதிமுக இல்லாமல் போய்விடும், பெரியார் அரசியலும் இல்லாமல் போய்விடும். இங்கே கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ சுதந்திரமாக நடமாட முடியாது.
தேர்தல் கூட்டணி எல்லாம் அப்படிங்கிறீங்க.
சாதாரண இந்துக்களும் கூட இங்கே சுதந்திரமாக நடமாட முடியாது.
96ல வந்து பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்ததே திமுக ஆட்சி தான். அது சம்பந்தமா
திமுக கூட்டணி வைக்கிறது அவங்க காமன் மினிமம் அஜெண்டா போட்டு கூட்டணி வச்சாங்க.
கூட்டணி கூட்டணி திமுக கூட்டணி.
அன்னைக்கு 2001ல வந்து அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடி மத்தியில் ஆதரவு தெரிவிக்கும் போதும் கலைஞர் வந்து இங்க காமன் சிவில் கோடு நீ பேசக்கூடாது, பாபர் மசூதி பத்தி பேசக்கூடாது, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, மதவாத அரசியலே பேசாம இருந்தா அவங்க கூட நான் கூட்டணி வைக்கிறேன்னு கண்டிஷன் போட்டு தான் அவங்க கூட்டணி வச்சாங்க.
ஆனா முத முதல்ல கூட்டணி போட்டது திமுக கூட்டணிக்கு தான் வந்தாங்க.
அது தேர்தல் கூட்டணி வேற. ஆனா அவங்க கருத்தியல்ல வந்து இந்த மாதிரி நான் பிராமண கடப்பாரை எடுத்து இடிக்கிறேன்னு சொல்லலையே, இது வேற அது வேற இல்ல. நான் பெரியார் அரசியலை பேசிக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு ராமர் என்ன என்ஜினியர் படிச்சவரான்னு கேட்டவர் கலைஞர். அங்க நீ பாதம் சேது பாலம் கட்டிருக்கிறியா, அது வந்து அனுமான் போட்ட பாலம்ன்றீங்களே, ராமர் கட்டின பாலம்ன்றீங்களே, அது என்ன ராமர் எந்த கல்லூரியில என்ஜினியர் படிச்சவர்னு கேட்டவர். அப்ப பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறவர் தான், பிஜேபியோட நட்பா இருந்தவர் தான். அவருடைய தலைக்கு வந்து விளை வச்சாங்க அன்னைக்கு. அதனால அந்த கல்கை, அதாவது தேர்தல் ஓட்டுக்காக கூட்டணி வைப்பது, அதே நேரத்தில் கருத்தியலில் உறுதியாக இருப்பது. ஆனா இவங்க கருத்தியல் அடிமையாக மாறி இருக்கிறார்கள். அந்த பிஜேபி பேசுற அரசியலே பேசுறாங்க, RSS பேசுற அரசியலே பேசுறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு உகந்தது அல்ல. நாமெல்லாம் பேசக்கூடிய அரசியலுக்கு எதிராக பேசுகிறார்கள். திமுக மட்டும் பேசுகிற அரசியலுக்கு எதிராக பேசல, நாம் எல்லோரும் பேசுகிற அரசியலுக்கு எதிராக பேசுகிறார்கள். அதனால் நாங்கள் அதில் கருத்து சொல்ல வேண்டிய தேவை எழுகிறது.